திருமந்திர செந்தமிழ் நெறி பரவும் அடியார்க்கு அடியேன் பேசுகிறேன். வரும் 25/12/24ஆம் நாள் வடபழனியிலே அமைந்திருக்கிற SRM கலையரங்கத்திலே 34வது ஆண்டு திருமந்திர முற்றோதல் விழா நடைபெறுகிறது. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அகிலத்திற்கு அறிவித்த திருமூலர் திருமந்திரங்களை தமிழிலே நமக்கு அளித்த போது ஒரு அற்புதமான ஒரு பணியை ஆற்றியிருக்கிறார். தமிழிலே சக்கரங்களையும் நமக்கு கொடுத்து அருளியிருக்கிறார். இந்த சக்கரங்களை இப்பொழுது நாம் இந்த ஆண்டு முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் காணாதன கண்டு கேளாதன கேட்க மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஆகவே அனைவரையும் அன்போடு வாருங்கள் என்று அழைக்கிறேன். தமிழனாய் பிறந்து தமிழ் சக்கரங்களை அறிந்து ஆண்டவனுக்கு ஆட்படாமல் அந்தகனுக்கு ஆட்படுவது என்பது அறிவறிந்த செயலாக இருக்க முடியாது அல்லவா? ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் வருக வருக என்று அழைக்கிறேன். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவதற்கு இன்தமிழ் சக்கரங்களை அறிந்து கொள்ள எழுந்தோடி வா என்று திருமூலர் அன்புடன் அழைக்கிறார். அவர் சார்பாக உங்களை நான் அழைக்கிறேன். வாருங்கள், வாருங்கள். மறைபொருளாகவே மாநிலத்தோர் இதுகாரும் மறைத்து வைத்த சக்கரங்களை எல்லாம் இறை பொருளாக எல்லோருக்கும் வாரி வழங்க திருமூலர் வருகிறார். அவர் சார்பில் அன்பர்களே உங்களை எல்லாம் அருள் நலம் பெற அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், வாருங்கள். நாடறிந்த நல்ல அறிஞர்கள் தெளியாத மறைநிலங்களை எல்லாம் தெளிவிக்க வருகிறார்கள். பாடறிந்து பயன் கொள்ள பேரன்பர்களே வாருங்கள், வாருங்கள் என்று அழைக்கின்றேன். கருத்தரங்கம், விருதரங்கம், கனிவிக்கும் இன் இசையரங்கம் என பல்கலை நிகழ்ச்சிகளில் பரவனை பாடுவோம், பரவுவோம், பயன் கொள்ளுவோம். வாருங்கள், வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். திரண்டு வருக, திருவருள் பெருக, திருமூல தேவனையே சிந்தை செய்வார்க்கு கருவூலம் இல்லையே காண் என்று திருமூலரின் திருவடியை பரவி தமிழ் சக்கரங்களை அறிந்து கொள்வோம். வாருங்கள், வாருங்கள். உளம் கனிந்து உங்களை அழைப்பது உங்கள் சேவடி பரவும் செந்தமிழ் வேள்வி சதுரன் சத்தியவேல் முருகன்.